குழந்தைகளின் பொறுப்புணர்வு. ஷகிலாவும் மிதிலாவும் ரிக்ஷா வண்டியிலிருந்து இறங்கி வீட்டுக்கு வந்தனர். அவர்கள் வீட்டு சாவி பக்கத்து வீட்டு அபி ஆண்டியிடம் இருந்ததால் ஷகிலா போய் வாங்கி வந்தாள். கதவை திறந்து உள்ளே நுழைந்த ஷகிலா வீட்டு ஜன்னல்களை திறந்து வைத்தாள். மிதிலாவோ கோபத்துடன் சோபாவின் மேல் தன் புத்தக பையை வீசி போட்டுவிட்டு தானும் தொப்பென்று அமர்ந்தாள். முகமெல்லாம் ஜிவு ஜிவு என்று வெறுப்பை கொட்டியது. ஷகிலா, ஏண்டி மிதிலா இப்படி வீசி போடுகிறாய்? புத்தகம் நோட்டெல்லாம் கிழிந்து விடாதா? இரு, அம்மா வந்ததும் சொல்கிறேன் என்று கண்டித்தாள். ஓ, பேஷா போய் சொல்லேன், பெரிய அம்மா, அம்மாவாம் அம்மா என்று நொடித்தாள். ஏய், அம்மாவை மரியாதை இல்லாமல் பேசாதே, அம்மா வந்ததும் சொல்லி அடி வாங்கி வைப்பேன் என்று மிரட்டினாள். சொல்லு, நல்லா சொல்லு. எல்லோர் வீட்டிலும் சாயந்தரம் வந்தால் எப்படியெல்லாம் அம்மாலாம் இருக்காங்க. எப்போ பாரு நாம் சாயந்தரம் வந்து நாமளே கதவை திறந்து பெருக்கி கழுவி தோசை சுட்டு பால் குடித்து படிக்க வேண்டும். அம்மா ஒரு நாளாவது வீட்டிலிருந்து நமக்கு தேவையானதை செய்கிறார்களா? எனக்கு நம் அம்மாவை கண்டாலே பிடிக்கவில்லை என்று வெடுக்கென்று கூறினாள். அதற்கு என்னடி செய்வது? நம் அம்மா தான் ஆபீஸ் முடிந்து வர 6-7 மணி ஆகிவிடுகிறது. பேசாமல் வேலையை விட்டுவிட்டு வீட்டில் இருக்கலாம். அப்பா சம்பாதிப்பது பத்தாதா? அடி பைத்தியம், உளராமல் வேலையை பார் என்று ஷகிலா கடிந்து கொள்ள, ஹம் என்று தலையை சிலிப்பு கொண்டு வேண்டும் என்றே சோபாவில் படுத்து கொண்டாள். ஷகிலா ஒன்றும் பேசாமல் வீட்டு வேலைகளை கவனிக்க போய்விட்டாள். ஷகிலாவும் மிதிலாவும் தாய் தந்தைக்கு ரொம்ப செல்ல குட்டிகள். ஷகிலாவின் அம்மா ஜெயா வருமான வரி அலுவலகத்திலும் அப்பா நடேசன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் வேலை பார்த்து வந்தனர். இரு பெண் குழந்தைகள் மட்டும்தான். பெரியவர்கள் எல்லாம் இவ்வுலகை விட்டு போயிருக்க இருவருமே அரசாங்க வேலையில் இருந்ததால் லோன் போட்டு சொந்த வீடு அளவாக கட்டி கொண்டனர். வேறு காடோ வருமானமோ எதுவும் கிடையாது. ஷகிலா 9வதும் மிதிலா 7வதும் படித்து கொண்டிருந்தனர். பெரியவள் ஒருவாறு பொறுப்புகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்வாள். இன்னும் மிதிலா அதற்கெல்லாம் தயாராகவில்லை. வேலையெல்லாம் முடிந்து பால் காய்ச்சி இருவருக்கும் பூஸ்ட் கலந்து எடுத்துக்கொண்டு தாய் தந்தைக்கும் பிளாஸ்கில் சூடாக டீ ஊற்றி வைத்துவிட்டு தங்கைக்கு கொடுக்க எடுத்து வந்தாள். வந்த ஷகிலாவுக்கு தங்கையின் படுத்திருந்த கோலம் பார்த்து சிரிப்பு வந்துவிட்டது. கடந்த ஒரு மணி நேரமாக வேண்டுமென்றே டை, பெல்ட், ஷூஸ், யூனிஃபார்ம் என்று எதையும் கழட்டாமல் புத்தக பையையும் எடுத்து வைக்காமல் கொட்ட கொட்ட முழித்து கொண்டிருந்த தங்கையை கண்டு விழுந்து விழுந்து சிரித்தாள். அதை கண்டு முகம் சுருங்கிய மிதிலா இளையவளாக இருந்தாலும் பேர் சொல்லித்தான் கூப்பிடுவாள். ஷகிலா, சிரிக்காதே, எனக்கு கோபம் வந்தால் என்ன செய்வேன் தெரியுமா? ஓ தெரியுமே, எழுந்து இந்த பூஸ்ட் குடிப்பியாம் என்று கொஞ்சிக்கொண்டே தங்கையை சமாதானப்படுத்தி எழுந்து உட்கார வைத்தாள். பெரிய பிகு பண்ணி கொண்டு எழுந்த மிதிலா ஒரே மூச்சில் சூட்டுடன் பூஸ்டை குடித்து முடித்தாள். சிறிது தெம்பு வர முகத்தில் கோபம் சிறிது குறைய தொடங்கியது. ஏன் என்னை எழுப்பின? அம்மா வரும் வரை நான் இந்த இடத்தை விட்டு நகரப்போவது இல்லை. வரட்டும், பேசிக்கொள்கிறேன் என்று உறுதியாக கூறினாள். பொறுமையுடன் இருந்த ஷகிலா மெதுவாக மிதிலாவின் அருகில் போய் அமர்ந்தாள். இவளுக்கு சரியாக புரிய வைக்க வேண்டும் என்று நினைத்தாள். மிதிலா, நமக்கு பெரிய பள்ளிக்கூடத்தில் இடம் கிடைத்தது எப்படி தெரியுமா? ஓ, பணம் நிறைய நன்கொடை கொடுத்ததாக அப்பா சொன்னார். அப்புறம் பெற்றோர் நிறைய படித்திருக்க வேண்டும் என்று பள்ளி விதி வேறு. அப்படித்தான் அவ்வளவு நன்கொடை. அப்பா ஒருவர் வேலைக்கு போய் சம்பாதித்து இருந்தால் நம்மால் கொடுத்து இருக்க முடியுமா? நாம் இருவரும் இவ்வளவு தரமான படிப்பு படிக்க முடியுமா? ஆமா, கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சமில்லை மிதிலா, ரொம்ப கஷ்டம் தெரியுமா? அம்மா மற்றவர்கள் போல வீட்டில் இருந்திருந்தால் இப்போதைக்கு நமக்கு பார்த்து பார்த்து பண்ணுவார்கள். ஆனால் அவர்கள் நம் எதிர்காலத்தையும் ஆலோசித்துதான் நம்முடைய நன்மைக்காகத்தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார்கள் தெரியுமா? அப்படியா? எப்படி? மக்கு, அப்பா சம்பாதித்திருந்தால் ஒரு சம்பளம் மட்டும்தான், நமக்கும் வேறு வகையில் எந்த வருமானமும் இல்லை. ஒரு சம்பளத்தை நம்மை ஏதாவது ஒரு அரசாங்க பள்ளியில் தமிழ் மீடியத்தில் சேர்த்து விட்டிருப்பார்கள். நமக்கு என்று இந்த சொந்த வீடு கிடைத்திருக்காது. போக வர மோட்டார் வண்டி கிடையாது. நல்ல துணிமணி நகைகள் கிடைக்காது. எதிர்காலத்தில் நமக்கு பெரிய படிப்பு படிக்கக்கூடிய வகையில் வாய்ப்பு இருக்காது. அதெல்லாம் இப்போது அம்மாவும் நல்ல வேலையில் சேர்ந்து நிறைய சம்பாதிப்பதால் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? ஆமாம் ஷகிலா, ஏன் இதெல்லாம் எனக்கு தோணவே இல்லை என்று வெகுளியாக கேட்டாள் மிதிலா. மிதிலா குட்டி, இன்னும் நீ சின்ன பெண் தானே, கொஞ்ச நாள் கழித்து நீயாகவே புரிந்து கொள்வாய். நம் அம்மா எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் நமக்காக தெரியுமா? காலையில் 4 மணிக்கே எழுந்து வீட்டு வேலை சமையல் வேலை முடித்து நம்மை பள்ளிக்கூடம் அனுப்பி, பிறகு அம்மாவும் அப்பாவும் புறப்பட்டு போய் ஆபீஸில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பின் மறுபடி சாயந்தரம் வந்து வேலையெல்லாம் செய்து நமக்கும் சொல்லிக் கொடுத்து உறவினர் வீட்டுக்கும் சென்று கொண்டு, பாவம் அம்மா, இனிமேல் தப்பாக பேசாதே, அம்மா கேட்டால் வருத்தப்படுவார்கள். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதே இவர்களுக்காக தான், இவர்களே நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று மனது ஒடிந்து போவார். ஆமாண்டி ஷகிலா, நானும் தெரியாமல் முட்டாள் போல நடந்து கொண்டேன். அம்மாவையும் தப்பா பேசிட்டேன், சாரிடி என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள் மிதிலா. பரவாயில்லை, இப்போதாவது புரிந்ததே. வேலைக்கு போகாத அம்மா எல்லாம் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு பிள்ளைகளிடம் தான் வேலை வாங்குகிறார்கள் தெரியுமா உனக்கு? அதைவிட நமக்கு பொறுப்பும் அக்கறையும் விரைவிலே வந்து அவர்களை விட எதையும் நம்மால் நன்கு செய்ய முடியும். நமக்காக உழைக்கும் அம்மாவுக்கு நாம் சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் மிதிலா, முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று விளக்க, ஓகே ஓகே, இனி பார், அம்மாவே அசந்து போக போகிறார்கள் நான் செய்வதை பார்த்து என்று கூறி வேகமாக எழுந்தவள் புத்தக பையை தூக்கி கொண்டு ஓடினாள். ஷகிலாவும் நிம்மதியுடன் படிக்க ஆரம்பித்தாள். நீங்களும் இதுபோல வேலைக்கு செல்லும் தாயின் குழந்தைகளாக இருந்தால் பொறுப்பு உணர்ந்து ஷகிலாவை போல் நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அனுசரித்து நடந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது சரிதானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.